வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சொற்பொருள் மாற்றம் என்ற தலைப்பில் சிந்திக்க இருக்கிறோம். ஒரு காலகட்டத்தில் ஒரு சொல்லுக்கு இருந்த பொருளானது சில நூற்றாண்டுகள் கழித்து முற்றிலும் வேறு பொருளாக மாறியிருப்பதை நாம் இன்று சிந்திக்க இருக்கிறோம். கற்பூரம் நாறுமோ, கமலப்பூ நாறுமோ, திருப்பவளச் செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ, மருப்பொசிந்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே என்பது நாச்சியார் திருமொழியில் இடம்பெற்றிருக்கிற பாடல் ஆகும். இந்த பாடலில் நாற்றம் என்கிற அந்த சொல்லானது வாசனை, நறுமணம் என்ற பொருளிலே வந்திருக்கிறது. ஆனால் இன்று நாற்றம் என்று சொன்னால் அதற்கு நேர் எதிர்மறையான பொருள் வந்திருப்பதை நாம் அறிவோம். அதுபோலவே எண்ணெய் என்ற சொல் ஒரு காலகட்டத்தில் எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட அதை மட்டும் குறிப்பதாக இருந்தது. எள் நெய் எண்ணெய் என்று இருந்தது. ஆனால் இன்று தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், மண் எண்ணெய் என்று எள்ளோடு தொடர்பில்லாத பல எண்ணெய் பொருட்களும் எண்ணெய் என்றே அழைக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். மரக்கால் ஒரு காலகட்டத்தில் மரத்தில் செய்யப்பட்டிருந்தது. சிற்றூர் பகுதிகளிலே அது பிற்காலத்தில் பித்தளையிலேயும் இரும்பிலேயும் எவர் சில்வர் என்கிற புதிய பாத்திர வடிவத்திலேயும் வந்தபோதும் அவை மரக்கால் என்றே அழைக்கப்பட்டது. மரத்திற்கும் அந்த வடிவத்திற்கும் தொடர்பில்லாமல் இருந்தபோதும் அது மரக்காலாகவே இருந்தது. ஒரு காலகட்டத்திலே அன்று அவர் அங்கே ஒழிந்தார் என்று சொன்னால் அன்று அவர் அங்கே தங்கிவிட்டார் என்று பொருள். ஆனால் இன்று ஒருவர் ஒழிந்தார் என்று சொன்னால் என்ன பொருள் என்பது நமக்கே தெரியும். எனவே பொருள்கள் மாறி வந்திருக்கின்றன. மயிர் என்கிற சொல்லை நாம் கேட்டால் நமக்கு குருதி அழுத்தம் கூடிவிடவும் கூடும். ஆனால் வள்ளுவ பெருந்தகை இரண்டு இடங்களிலே மயிர் என்ற சொல்லாடலை பயன்படுத்துகிறார். மயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னார் உயிர் நீப்பர் மானம்பரின் என்ற இடத்திலேயும், தலையின் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை என்ற இடத்திலேயும் மயிர் என்ற சொல்லாடலை வள்ளுவ பெருந்தகை பயன்படுத்தி இருக்கிறார். எனவே காலந்தோறும் இந்த சொற்கள் மாற்றமடைந்து வந்திருக்கின்றன. எனவே மற்றவர் சொல்கிற, மற்றவர்கள் பயன்படுத்துகிற அந்த சொற்களை கொண்டு நாம் கோபப்படவோ அதை தவறாக புரிந்து கொள்ளவோ வேண்டாம். இந்த நூற்றாண்டில் இந்த நேரத்தில் நமது வீட்டுக்கு வருகிற ஒருவர் உங்களது வீடு நன்றாக நாறுகிறது என்று சொன்னால் நீங்கள் கோபப்பட மாட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஏனென்றால் அவர் இந்த நூற்றாண்டு தமிழர் அல்ல, 8-9ஆம் நூற்றாண்டு தமிழர். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சிந்திப்போம்.